வணக்கம். கஜா டிவி தென் மாவட்ட முக்கிய செய்தி. நாகர்கோயில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக தொடர் பரப்புரை தெருமுனை கூட்டம் ஒன்பதாவது நாளாக இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பூச்சி விளாகத்தில் நாகர்கோவில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஜே எஸ் நவீன்குமார் தலைமையில் நடைபெற்ற தெருமுனை கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மாநில பேச்சாளர் நெல்லை பால்துரை அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் தெருமுனை கூட்டத்தில் அந்தந்த பகுதிகளை சார்ந்த வார்டு தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள் ஆதிராம், மண்டல துணைத் தலைவர்கள் மாதவன் பிள்ளை, கிறிஸ்டோபர், சிவசாமி, பொதுச் செயலாளர்கள் பிரகாஷ் செலின், சதாசிவம், கோசல்ராம், மாவட்ட பொருளாளர் ஜார்ஜ், அணித்தலைவர்கள் வர்த்தக காங்கிரஸ் தலைவர் சிவக்குமார், விவசாய அணி தலைவர் கிங்ஸ்டன், விவசாய அணி மாநில செயலாளர் ஆர் எஸ் ராஜன், சிறுபான்மையினர் அணி பாவலர் சாபிக் மற்றும் வார்டு தலைவர்கள் ஆதி ராஜாராம், கிளாட்சன், வசந்தி, விஜி, சந்திரசேகர், ராமகிருஷ்ணன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இன்னும் திறக்கவில்லை என்பதுதான் வேதனை. நாகர்கோவில் உள்ள சட்டமன்ற அலுவலகம் நான்கரை வருடங்களாக பெரிய பூட்டு போட்டு தொங்கிட்டு இருக்கு. மக்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை சந்திக்க வேண்டும் என்றால் சட்டமன்ற அலுவலகத்துக்கு செல்வதுதான் இயல்பு. வாக்களித்தவர்கள், வாக்களிக்காதவர்கள் அனைவருக்கும் அவர் சட்டமன்ற உறுப்பினர் தான். அவரை நேரில் சென்று சந்திக்க வேண்டும், மக்களின் குறைகளை எடுத்துக் கூற வேண்டும், அவரை ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்க வேண்டும், அவருடன் பொது பிரச்சனைகளை முன்னிட்டு முறையிட வேண்டும், ஊர் சார்ந்த மக்கள் அவரை போய் சந்திக்க வேண்டும் என்றால் எங்கு சென்று சந்திப்பது என்று மக்கள் தெரியாமல் திகைத்து வருகிறார்கள். அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அமர்ந்த அந்த சட்டமன்ற அலுவலகத்தை நான்கரை வருடங்களாக திறக்காமல் இருப்பதன் மர்மம் என்னவோ? அதிலிருந்தே தெரிகிறது நாட்டு மக்கள் மீது இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. நமது இந்து சொந்தங்களை பிரித்தாண்டு கொண்டு அவர்கள் மூலம் வாக்குகளை பெற்று அரியணையில் அமர்ந்து கொண்டு ஏதோ ஒரு வேஷம் போட்டு மக்களை ஏமாற்றி பிளவுகளை படுத்தும் இந்த பாஜகவின் முகத்திரையை கிழிக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் நமது கூட்டணிக்கு வாக்குகளை தந்து நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியை மீட்டெடுப்போம் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.